Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்மோடு தென்காசி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய தோரணமலை முருகர் கோவிலுடைய பரம்பரை அறங்காவலர் வந்திருக்காங்க, திரு செண்பகராமன். முருகர் அப்படிங்கிற அந்த சொல், முருகர் யுகம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல எல்லாம் நிறைய பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன சிறப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு காரணம் என்னென்னு. சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் சார் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொண்டதுக்கு. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு யுகம்தான். அதில் இப்போது சோஷியல் மீடியா ட்ரெண்டிங்கில் முருகர் யுகம் தொடங்கிடுச்சு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் முருகர் கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் இப்போ ரொம்ப அதிகமாயிடுச்சு. கந்த சஷ்டிக்கு ஒரு நேரத்தில் வந்த கூட்டத்தை விடவும் பன்மடங்கு அதிகமான கூட்டங்கள்லாம் நம்ம சூரசம்ஹார நிகழ்வுல எல்லாம் பார்க்க முடியுது. எதை மையப்படுத்தி இதை சொல்கிறாங்க சார்?
முருகர் வந்து எப்போவுமே அவர் வந்து என்ன ஒரு தெய்வம்னா மன்னிக்கக்கூடிய மனம் கொண்டவர். இப்போ மற்றவங்ககிட்டலாம் தப்பு பண்ணால் மன்னிக்க மாட்டார். அந்த மாதிரி சிவபெருமான் அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த முருகரை எப்படின்னா, நாம் ஒரு வேண்டுதலை போய் கேட்கும்போது நிறைவேற்றி தராரு. அதுபோக சில நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதை மன்னிப்பு கேட்டு அதை மன்னிச்சு திருப்பியும் அந்த ஒரு இதோட நிப்பாட்டிடாமல் திருப்பி திருப்பி நமக்கு நிறைய சம்பவங்களை நம்ம வாழ்க்கையில் நல்ல சம்பவங்களை நடத்தி தரதுக்கும் நல்ல பாதையில் நம்மளை கொண்டு போகிறதுக்கும் என் வாழ்க்கையிலேயே நிறைய சம்பவங்கள் இருக்குது. அதனால் அந்த முருகர் யுகம் அப்படிங்கிறது அது ஒத்துக்கூடிய குலது தான். இதுக்கு என்ன அப்படின்னா, அப்பா ஒரு 55 வருஷம் அந்த தோரணமலை முருகனை ஒரு தலைமை ஆசிரியர் இருந்தே பார்த்துக்கிட்டார், திரு கே ஆதிநாராயணன். அவரை நான் சின்ன சின்ன வயசுலேருந்தே இது பண்ணி அவர் கூடவே நம்ம வளர்ந்தபோது நமக்கும் சின்ன சின்ன அசைன்மெண்ட் கொடுப்பாரு. அவர் சொன்ன வேலையை செஞ்சதுனாலயா இல்லை அப்பாவோட இறைபணி அது கூட சேர்ந்து அந்த வந்த புண்ணியமானு தெரில. இப்போ நாம ஒரு 15 வருஷமாக அப்பா மறைஞ்ச பிறகும் அவர் இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் சேர்ந்து பண்ணோம். இப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த கூட்டம் நீங்கள் இப்போ சொன்னீங்க இல்லையா, அந்த பக்தர்களோட தேடி வர்ற கூட்டம் வந்து அப்போல்லாம் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒரு ஆள் பூஜை பண்ணி மலைக்கு மேலேயும் போய் பண்ணுவார், கீழேயும் பண்ணிக்குவார். இன்றைக்கி 10 பேருக்கு மேலே இருந்து பணி செய்கிற அளவுக்கு நம்ம பக்தர்களை கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த பக்தர்களோட எண்ணிக்கை வந்து பல மடங்கு, பல மடங்குன்னா அது எண்ணிக்கையில் அடங்காத அளவுக்குலாம் பெரிய பெரிய விழாக்களுக்கெல்லாம் பெரிய கூட்டம் வந்திருக்கு. 1193 படிகள், 6 மண்டபத்தில் அம்மா பக்தர்கள்லாம் ஓய்வெடுத்து போகலாம். நிறைய சுனைகள் நிறைஞ்ச பூமி இந்த தோரணமலை. 193 படிகள்.
1193 படிகள். அப்போது முருகப்பெருமான் மலை
மலை மேலே தான் இருக்கார். இந்த மலையை பொறுத்த வரைக்கும் இது தென்காசி மாவட்டம் கடையம்ன்ற ஊர் பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து அடிவாரத்தில் விநாயகர், அப்புறம் மலை மேலே போக முடியாதவங்களுக்கு பாலமுருகர் இருக்கார். சுதை வடிவில் லட்சுமி, சரஸ்வதி, சிவபெருமான், கிருஷ்ணன்ற தெய்வங்கள்லாம் அடிவாரத்தில் இருக்குது. அப்புறம் கன்னிமாரம்மன், சப்தகன்னியர், நவகிரகங்கள் இந்த ஆலயங்கள்லாம் அடிவாரத்தில் இருக்குது. மலை மேலே பத்ரகாளி அம்மன், அப்புறம் நம்ம முருகப்பெருமான் இருக்கார். இந்த முருகப்பெருமான் அகத்தியர் தேரையர் காலத்துல இருந்தே இது அவங்க தான் அதை உருவாக்குனதா சில ஏடுகளில் படிச்சிருக்கேன். சித்தர்கள் வரலாறுன்னு எந்த புத்தகத்தை நீங்கள் எடுத்து படித்தாலும் அதில் தேரையரோட வரலாறு முடியும் போது தேரையர் வந்து தேரையர் சித்தர் இங்கே ஜீவசமாதியானதாக வரலாறு.
தோரணமலையில் தான் தேரையர் சித்தர் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்.
ஆமாம், ஜீவசமாதியான வரலாறு. இது வந்து பார்த்தீங்கன்னா 2008 வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த தேரையரோ இல்லை அகத்தியரை பற்றியோ தெரியாது. எனக்கு தற்செயலாக நான் ஒரு ஹைதராபாத்தில் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்யும்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை சும்மா கூகுளில் தான் தோரணமலைன்னு நாங்கள் தேடணும். பார்த்தீங்கன்னா டாக்டர் மாண்டயம் குமார் பெங்களூரை சேர்ந்தவர் ஒரு புக்கு எழுதியிருக்கார், சேஜி அகத்தியர் அப்படின்னு. அதை அப்படி படிச்சுட்டே போகும்போது அகத்தியர் வந்து இந்த பொதிகை மலையில் ஃபுல்லாக சித்த ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. ஒரு 10 சீடர்களோட அவர் கூட இருந்து துணை புரிஞ்சிருக்காங்க. அதில் 10 சீடர்களும் ஒவ்வொருத்தரையும் வென்றென்று சமாதியின் சோன் சோன்னு சில இடங்கள்ல எழுதியிருக்காங்க. அதில் கந்தன் வென்றென்று சமாதியின் தோரணமலைன்னு ஒரு வேர்டு இருந்துச்சு. அதில் அதை பார்த்தவொடனே எனக்கு இப்போ தேடல்கள் ஜாஸ்தி ஆகி போச்சு. என்னடா அது தோரணமலையில் வந்து ஒரு சித்தர் இருந்திருக்காரா அப்படின்னு போகும்போது நமக்கு ஒரு நண்பர் திரு கிருஷ்ணமூர்த்தி சென்னையில் இருந்தவர் ஒரு சித்தர்கள் வரலாறு புத்தகத்தை கொண்டாந்து காமிச்சு, இங்கே பாருங்கள் தேரையர் வரலாறுல இப்படி தோரணமலையில் ஜீவசமாதியானதாக இருக்குது அப்படின்னோடனே இப்போ எனக்கு இந்த புத்தக கண்காட்சி புத்தக கடைகள் இடையில எங்கே கிடைச்சாலும் எல்லா சித்தர்கள் புத்தகத்தையும் நூற்றுக்கணக்கில் வாங்கி குமிச்சேன். எல்லா புத்தகத்திலையும் தேரையர் முடியும் போது அந்த வரலாறுல மலையாள பிரதேசமான தோரணமலை, மலையாள நாட்டில் உள்ள தோரணமலை, ஒரு காலத்தில் தென்காசி மாவட்டம் வந்து மலையாளத்தில் இருந்திருக்கும் போல இருக்கு.
ஒரு காலத்துல
ஸோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த வார்த்தை மட்டும் இருந்துச்சு. அதை இப்போ நான் ஸ்கேன் பண்ணி கூட அங்கே நான் வச்சிருக்கேன் எல்லாரும் பக்தர்கள் பார்வைக்கு. ஸோ அப்போ அது பார்த்த உடனே இந்த தேடல்கள் இன்னும் ஜாஸ்தியாச்சு. அதுவும் குறிப்பிட்ட வருஷங்களுக்கு அப்புறம் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து வந்த உடனே இந்த சினிமாவில் வர மாதிரி உடனே ஒரு புகை சூழ வந்து எல்லாரும் முன்னாடி நிற்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் வச்சிருப்பாங்களாம். அந்த காலத்தில் தான் வெளியே வரணும் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பெரியவங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன். இந்த 2008க்கு அப்புறம் நோட்டில் தெரிஞ்சது. 2018 தான் நமக்கு அந்த இடமே நமக்கு தெரியாது, இந்த இடத்துல இருக்குதுன்னு ஒரு பக்தர் சொன்னார். உண்மையிலே அவர் இருக்கிறது திருச்சியில். என்னோட முதலாளி திரு பாலமுரளி அவங்க சொல்லி தான் நாங்கள் போய் தேடி பார்த்தோம். அவர் ஒருத்தரும் அந்த இடத்த பார்த்ததே இல்லை. அதுவே பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. போனால் அங்கே ஒரு ஜீவசமாதி இருக்கு. இப்போ அதைத்தான் வழிபடுறாங்க பக்தர்கள். பெரிய ஒரு அதிசயமாக இருக்குது. அவர் வந்ததே இல்லை, அந்த இடத்துக்கு போனதும் இல்லை. 2015லேருந்தே நம்ம கூட தொடர்பில் இருக்கார். இருக்கிறாருன்னா ஏதாவது ஒரு தேவைகள் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் உதவி பண்ணுவார். இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மூடை 2 மூடை சிமெண்ட், ஏன்னா பொருளாதாரம் 1980லலாம் பெரிய அளவு. எங்கள் அப்பா சைக்கிளை வச்சே ஒவ்வொரு பெரிய ஆட்களையாக பார்த்து பார்த்து 2 மூடை 3 மூடை சிமெண்ட் 5 மூடை சிமெண்ட்லாம் கிடைச்சா வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். அவ்வளோ பெரிய பொருள் கிடைச்ச மாதிரி அந்த காலத்தில். ஸோ அப்படியே தேடி தேடி பார்க்கும்போது ஒரு பெரிய உதவியை செஞ்சு ஒரு ஷெட்டு போட்டு கொடுக்கறதுக்கு அந்த முதலாளி உதவி பண்ணாங்க. அவங்க சொல்லி தான் அந்த இடத்தவே பார்த்தோம். இப்போவும் பக்தர்கள் அந்த இடத்த வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க.
அங்க போயிட்டு வந்தவங்க என்ன சார் உணர்றாங்க தோரணமலைக்கு?
என்ன உணர்றாங்கன்னா, ஒரு வாட்டி வந்தாங்கன்னா பலன் பல கிடைக்குது, பல முறை வர்றாங்க. உதாரணத்துக்கு நான் இந்த சம்பவம் சொல்கிறேன். அந்த கிராமத்தில் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து ஒரு அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வல்லப விநாயகர் இந்த கையில் ஒரு சக்தி இருப்பாங்க. அந்த சக்தி எப்படின்னா திருமண தடை, குழந்தை பேர், இது ரொம்ப கிடைக்கிறதா அந்த பகுதி மக்கள் ஃபுல்லாக பெரிய நம்பிக்கை. நிறைய பேருக்கு அது கிடைச்சிருக்கு. தமிழ் மாத கடைசி வெள்ளி தோறும் பெரிய கூட்டம் வரும் அந்த காலத்துல இருந்தே. அன்னைக்கு மட்டும் மாசத்துல ஒரு நாள் பெரிய கூட்டம் இருக்கும். இந்த விவசாய மக்கள்லாம் வந்து தன்னோட விவசாய நெல் தோட்டத்தில் விளைஞ்சதெல்லாம் வச்சு நல்லா கொண்டு வந்து அங்கே சாமி கும்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த 3 வெள்ளி தொடர்ந்து கடைசி வெள்ளிக்கு வந்து கும்பிட்டுட்டே இருந்திருக்காங்க.
தனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், தன்னோட இனிஷியல் மாறக்கூடாது, அந்த பகுதிக்குள்ள விவசாய மக்கள் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த வரன் வந்து ஒரு படித்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கு அங்கே சுற்றி சுற்றி வந்து அதை சுற்றி கும்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. 13வது வாட்டி சுற்றும் போது ஒரு பெரியவர் அங்கேருந்து பார்த்துருக்காரு, அந்த பொண்ணு நல்லா சாமி கும்பிடுது, இது நம்ம கொஞ்சம் போய் என்னன்னு கேட்போமேன்னு சொல்லி அவருக்கு வந்து கேட்க வந்திருக்காரு. இன்னும் 3 முறை சுத்த வேண்டியிருக்கு, என்கிட்ட இடையில எதுவும் பேசாதீங்க, பேசினா எங்கள் அப்பா அம்மாட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி அங்கே போக சொல்லிட்டாங்க. பிரார்த்தனையோடு அதை சுற்றி சுற்றி வந்திருக்கு. 16வது சுற்று முடிக்கணும்னா அங்கே பேசி முடிச்சிட்டாங்க அந்த பொண்ணுக்கு. 13வது நாள் நிச்சயதார்த்தம், 28வது நாள் கல்யாணம். இனிஷியல் மாறலை. அப்பா பேர் செண்பகம், புருஷன் பேர் செண்பகராமன். அவங்க அப்பாவும் ஒரு சிவில் இன்ஜினியர், புருஷனும் சிவில் இன்ஜினியர். இப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லிக்கிட்டு இருக்குன்னா, ஐயோ மூணு வரம் கேட்டேன் என் கடவுள் கொடுத்துட்டாரு, ஒரு பொறுப்பில் புருஷனை கேட்காம விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. என் பொண்டாட்டி தான் அந்த பொண்ணு. ஸோ இதை மாதிரி நிறைய சம்பவங்கள் அங்கே இருக்குது. ஸோ நம்ம கோயிலுக்காக அங்கே இங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதை நினச்சி அவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் மனநிறைவான வாழ்க்கையை எனக்கே கொடுத்தது அந்த கோயில் தான்.
அந்த கோவில் அப்படிங்கிறத தாண்டி அந்த கோவிலை சுற்றி கொஞ்சம் கல்வி சார்ந்த விஷயங்களும் மேற்கொண்டுட்டு இருக்கீங்களா சார்?
அப்பா ஒரு தலைமை ஆசிரியர். வெளியே தெரியாமலே அந்த காலத்திலேயே நிறைய பேர் செய்வார். அவர் ஒரு வேலை செஞ்ச இடம் ஒரு இஸ்லாமிய கிராமம், அங்கராயன் குளம்னு சொல்லி தென்காசி பக்கத்தில் இருக்குது. இந்த லீவு நாட்களில் இவர் என்ன செய்வார்னா, தன்னோட அந்த இஸ்லாமிய மக்களையும் கூட்டிக்குவார், அவரோட அந்த கூட வேலை செய்கிற அந்த கிறிஸ்தவ மக்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டு, அப்போல்லாம் 10 ரூபா கொடுத்தா மைக் செட்டை கொண்டாந்து 2 குழாய் வைப்பாங்க. வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அதில் அந்த ஒரு கேசட்டை போட்டு ஒரு இந்து பாட்டு, ஒரு முஸ்லீம் பாட்டு, ஒரு கிறிஸ்தவ பாட்டு, நாகூர் அனிபா பாடுவார், டிஎம்எஸ் பாடுவார், அடுத்து டிஜிஎஸ் பாடுவாங்க. அந்த கேசட்டை போட்டு விட்டுட்டு அந்த எல்லா நண்பர்களையும் கூட்டு வந்து, அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6 விறகு அடுப்பு தான், ஒரு பெரிய தாலி இது வரை வச்சு எல்லாருக்கும் அந்த சாம்பார் கூட்டு சாதம் ரெடி பண்ணுவாங்க. எல்லாரும் அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய மரமாக நிற்கிறது. ஞாயிற்றுக்கிழமை தோறும் அவர் கூட்டு வருவார் எல்லாரையும்
எல்லா மதத்தில் உள்ளவங்களும் சேர்ந்து
கூட்டிகிட்டு வந்து இந்த பாட்டு மாற்றி மாற்றி ஒரு இந்து பாட்டு, ஒரு கிறிஸ்தவ பாட்டு, ஒரு முஸ்லீம் பாட்டு பண்ணால் அப்போ டவுசர் காலம். எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக வேலை பார்த்தா எனக்கு ஒரு 10 விஷயம் அப்போ கொடுப்பார். எனக்கு ஒரு கூலி உண்டு அதில். ஏன்னா அவருக்கு தேவையான அந்த சில விஷயங்கள்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கெல்லாம் என்னையும் அதில் ஒரு கூலி ஆளாக வச்சிருப்பார். ஸோ இப்போ அந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா அந்த கீழே உள்ள ஆர்ச்சில் சில கிறிஸ்தவர்கள் பேர், முஸ்லீம் பேர் அங்கே இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரி இன்னைக்கு பெரிய சோலையாக இருக்கக்கூடிய அந்த அடிவாரமே அவர் வந்து எல்லா மதத்தவரையும் கூட வச்சுக்கிட்டே வேலை வாங்குவார். அது மாதிரி டிஜிஎஸ் தினகரன் பாட்டு அப்புறம் 18 ரூபா எல்பி ரெக்கார்டு. அதுக்கு வந்து என்ன பண்ணுவாருன்னா, அந்த வாங்கிக்கிட்டு என் பேர் செண்பகராமன், என் தம்பி பேர் செண்பகராஜன், அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி மாதத்துக்கு 2 ரெக்கார்டு 3 ரெக்கார்டு வாங்குவார். ஒவ்வொரு சர்ச்சாக கொண்டு எங்களை கூட்டிகிட்டு போய் கொடுப்பார் அதை. ஸோ அப்போ அந்த மாதிரியெல்லாம் அவங்களோட நல்ல தொடர்பில் இருந்தார். ஸோ இவர் அங்கே செய்வார், அவங்க இங்கே செய்வாங்க. அதே மாதிரி அந்த இஸ்லாமிய மக்களுக்கு எதுவும் தேவையானாலும் செய்வார். ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால அவர் வாழ்ந்த ரூமை எதையாவது ஒன்று பண்ணணும், சும்மா கிடக்குது அப்படின்னு நினச்சி தான் முதல்ல என்கிட்ட ஒரு 300 புத்தகம் இருந்துச்சு. நான் ஒரு புத்தகம் விரும்பி இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் அதை வச்சுட்டு முதல்ல பக்தர்கள் படிக்கட்டும்னு ஆரம்பித்தேன். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் உள்ளே வர ஆரம்பித்தாங்க. அவங்க வர ஆரம்பிக்கிறவங்களுக்கு என்ன தேவைகள்னு பார்க்கும்போது போட்டித் தேர்வுகளுக்கு வந்து வெளியில் போய் படிக்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாகுது. அதை மாதிரி புக்கை கலெக்ட் பண்ண சொன்னோடனே நம்ம பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் சொன்னோம். அதில் திரு முத்தாலங்குறிச்சி காமராஜ் ஐயா வந்து ஒரு நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக சமூகம் சார்ந்த, அதாவது சித்தர்கள் வரலாறு, அப்புறம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பல புத்தகங்கள், போட்டித் தேர்வு புத்தகங்கள் நிறைய இருந்துச்சு. அதில் சினிமா எல்லாமே கலந்துருந்துச்சு. இப்போ நான் ஒரு அது ஒரு செல்ஃப் அடித்து அடுக்க ஆரம்பித்தேன். இதை பார்த்துட்டு இன்னும் தெரிஞ்ச பக்தர்கள் கொண்டாந்து அது 300 புத்தகம் ஆரம்பிச்சது. இன்றைக்கி 3400 புத்தகம் வந்திருக்கு. டெய்லி மினி பஸ்ஸில் வந்து நம்ம பசங்க படிக்க வர்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் என்ன பண்ணுறோம்னா ஒரு மைக்கு கொடுத்துட்றோம். இந்த குழந்தைங்க வருவாங்களா, நீ திருக்குறள் சொல்லு, நீ ஒரு ரைம் சொல்லு, எக்ஸப்ட் சினிமா, உனக்கு ஏதாவது தெரிஞ்சதெல்லாம் சொல்லுன்னு சொன்னால் அந்த மலை ஃபுல்லாக இவங்க குரல் ஒலிக்குது. ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கோம், நற்சான்றிதழ், இந்த ஸ்கூல்லேருந்து இந்த ஊர்லேருந்து வந்த பையனுக்கு நம்ம இந்த சர்டிஃபிகேட்டை கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்துட்டு போய் அவங்க அப்பா அம்மாட்ட இதை வீட்டில் அடிக்கடி காமிச்சு இவங்களை இன்னும் நல்லா பண்படுத்துங்க, வாசிப்பு தன்மையை நல்லா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி, அதாவது இப்போ வாசிப்பு தன்மையை ரொம்ப குறைஞ்சி போச்சு, அதை கூட்டுறதுக்காகவும் இந்த குழந்தைங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்கிறோம். அந்த அடிவாரத்தில் வச்சுக்கூட லைப்ரரியில் இப்போ ஒரு சிலர் பேர் கொடுத்துருக்காங்க. நாங்கள் ஒரு 10 பேரை விட வர தை மாதம் தங்கி இருந்து படிக்க போகிறாங்க. இந்த போட்டித் தேர்வுகள் எப்படி அப்படின்னா ரயில்வே, போலீஸு, அப்புறம் அதே மாதிரி மிலிட்ரி, இந்த மாதிரி பல வகை சீருடை பணியாளர்களுக்கு வந்து கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல் ரொம்ப அவசியம். அதனால் அடிவாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரம்மியமாக இருக்கும். அந்த சீதோஷ்ண நிலையே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவங்களுக்கு தங்க போகிற நேரத்தில் அவங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணியிருக்கோம்னா, நீங்கள் காலையில் விளையாடு, அப்புறம் போய் டீ சாப்பிடு, அப்புறம் திருப்பி காலையில் மத்தியானம் நைட்டுக்கு நாங்களே பக்தர்கள் உதவியில் சாப்பாடு போட்டுடுறோம். நல்லா படித்து நீ பெரிய ஆள் ஆனால் போதும். ஏன்னா அந்த அகாடமியில் சேர முடியாதவங்களும் வீட்டில் இருந்தே கஷ்டப்பட்டு படிக்காங்க. அதனால் 5 தமிழ் நாளிதழ், 2 ஆங்கில நாளிதழ் வாங்குறேன். இதெல்லாம் வாங்க பக்தர்கள் உதவி. ஸோ முருகன் அருளால் இவங்க காலையில் நியூஸ் பேப்பர் படிக்கணும். ஒரு விருந்துக்கு அப்பா என்ன சொல்லுவாருன்னா, வர்றவங்கள விருந்தாள் மாதிரி பார்த்துக்கணும். அவங்க வந்து ஒரு கோயிலுக்கு வரும்போது தன்னோட பாரத்தை இறக்கி வச்சுட்டு போகணும். இங்கே நம்ம நடவடிக்கைகள் ஏதாவது ஏற்றிட்டு போகக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவார். ஸோ அதனால் அந்த பசங்கிட்ட என்ன சொல்லி, விருந்துக்கு வந்த மாதிரி வந்துடு, நீ என்ன தேவையோ எல்லாம் எடுத்துக்கோ, நல்லா படி, சாப்பிடு, என்னென்ன புக்கு வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட புத்தக கண்காட்சியில் ஒரு மனநிறைவோட நூற்றுக்கணக்கான புத்தகங்களை வாங்கி இன்றைக்கி அது பயணப்பட போகுது. இந்த தை மாதம் எங்கள் பகுதி அந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இந்த தங்கும் இலவச தங்கும் விடுதி தோரணமலையில் துவங்குற இருக்கிறதுன்றது சந்தோஷமாக சொல்லிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ஒரு ஆலயம் ஒரு கல்வி ஸ்தலமாகவும் மாறுது. கிட்டத்தட்ட நீங்க சொல்லும்போது தோரணமலைக்கு வந்தாச்சுன்னா கல்வியும் பார்க்கலாம், ஆன்மீகமும் பார்க்கலாம். அடுத்த தலைமுறை ஒரு வெற்றி பயணத்தோட தொடர்றதுக்கான எல்லா அம்சமும் அங்க இருக்கு.
நிச்சயமாக அது பீடி சுற்றுற விவசாய மக்கள் வாழுற இடம். ஸோ அவங்களுக்குன்னு சில விழிப்புணர்வு தேவைப்படுது. ஏன்னா நானும் அந்த கிராமத்தில் படித்து தான் அப்புறம் வெளியில் வந்தவன். என் கூட படித்த நிறைய பிள்ளைங்களே அடுத்து தொடர முடியல, அவங்க படிப்பலாம். ஸோ அது ஒரு பெரிய மனசில் காயம் இருக்குது. இப்போ இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம் உண்டு. ஏன்னா என் கூட படித்த ராமர்ன்றவர் நம்ம கூட தான் இன்றைக்கி இறைபணி கோயிலில் செஞ்சிட்டு இருக்காரு. அந்த போர்டில் நம்ம ஆசிரியை எழுதி போட்டுட்டு இருக்கோம்னு முடிச்சிருவார், ஓடி ஓடி காட்டுவார். 6வது போகிறாரு. அவங்க வீட்டில் விவசாய குடும்பம், அண்ணன் தம்பி எல்லாம் விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம், இவன் எப்படி படிக்கலாம்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. நானும் அதுக்கப்புறம் என் கூட அவன் படித்து வேறு ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு சில மாதங்கள் கழிச்சு தான் தெரிஞ்சது தன்னோட வறுமையால் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதேன் மனம் விட்டு. இப்போவும் அந்த விவசாய மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தமிழ் மாத கடைசி வெள்ளி அன்னைக்கு 21 பேர் மேலேருந்து கிரகக்குடம் கொண்டு வர்றாங்க. மலை உச்சியிலேருந்து முருகருக்கு வழிபட்டு, விநாயகருக்கு வழிபட்டு, உற்சவமூர்த்தியை வெளியே வச்சு ஸ்ரீ வர்ண கலச பூஜைன்னு ஒரு பூஜை நடத்துகிறோம். இது எதுக்கு அப்படின்னா விவசாயம் தழைக்கணும், விவசாயி செழிக்கணும் நாட்டில்.
ஏன்னா அந்த மாதிரி செழித்து அவங்களாம் இருந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி படிப்போ இல்லை ஒரு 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 விஷயமோ தடைப்படாது அவங்களுக்கு. ஸோ அவங்களும் ஒரு செல்வ செழிப்போடு இருக்கணும்னு சொல்லி கண்ணுக்கு தெரியாத நம்ம நாட்டில் உள்ள எல்லா விவசாயிகளுக்காகவும் மாதந்தோறும் நாங்கள் பூஜை பண்ணுறோம்.
மற்றவங்களும் வந்துக்கலாம்.
எல்லாரும் வருவாங்க. தமிழ் மாத கடை சொல்லி ஏற்கனவே பக்தர்கள் கூட்டம் இருக்கும். அப்போ கிடைக்கக்கூடிய அந்த நாற்று வகைகள் அதை எடுத்து கொண்டு வச்சு அந்த மேடையில் சாமி முன்னாடி வச்சுட்டு, எப்பா உலகம் பூரா விவசாயிகளை நீ நல்லா, அதாவது விவசாயம் தழைக்கணும், விவசாயி செழிக்கணும், ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ நிறைய இடத்துல அந்த போராட்டம்லாம் நம்ம படிக்கிறோம்ல, அதெல்லாம் இருக்கவே கூடாது. அவங்க வந்து எப்படி ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு ஐடிக்காரன் நல்லா கை நிறைய சம்பாதிக்காங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு தொழிலையும் படிக்கிறாங்க. அதே மாதிரி விவசாயமா அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பெரிய உயரத்தை அடையணுங்கிறது நம்ம பிரார்த்தனை.
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகம் எப்படி பாதுகாப்பாக மாறணும், எப்படி ஒரு சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி செண்பகராமன் சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நாம் ஒரு சிறப்பு ஆளுமையோடு சந்திக்கலாம். நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி.